Tiruvannamalai மாவட்டம் தச்சம்பட்டு அருகே அல்லிக்கொண்டாம்பட்டு RCM நடுநிலைப் பள்ளியின் 85ஆம் ஆண்டு விழா. திருவண்ணாமலை மாவட்டம் கல்வி அலுவலர் SP Karthikeyan தலைமையில் திருவண்ணாமலை வட்டார கல்வி அலுவலர்கள் முருகன், தேன்மொழி மற்றும் திருவண்ணாமலை வட்டார வள மைய மேற்பார்வையாளர் ஹெலன் கிரேசி முன்னிலை வகித்தனர். பள்ளியின் தாளாளர் அருட்பணி மோட்சநாதன் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். மற்றும் பள்ளியின் சிறப்பான ஆண்டு அறிக்கையினை பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருள்தாஸ் அவர்கள் கல்வி, ஒழுக்கம், விளையாட்டு, 100% பள்ளி வருகை மற்றும் பல்வேறு சிறப்பு திறன்களில் வெற்றி பெற்ற சுமார் 140க்கும் மேற்பட்ட மாணவ கண்மணிகளுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் பரிசினை வழங்கினார்கள். மேலும் பள்ளியின் வளர்ச்சிக்கு உதவிடும் வகையில் பல்வேறு மகளிர் குழுக்கள், இளைஞர் நற்பணி மன்றம், ஊர் பிரமுகர்கள், கல்வியாளர்கள், ஊர் காரியக்காரர்கள் என பல தரப்பினரும் விளையாட்டு தளவாடம், ஸ்லேட், பல்பம், பேனா, பென்சில், கார்ட்லெஸ் மைக், மின்சாரம், மணி மற்றும் பணமாக கல்வி சீர் வழங்கியதை மாவட்ட கல்வி அலுவலர் பாராட்டி பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்தார்கள். நிகழ்வில் மாணவர்களின் கண்கவர் நடனங்கள், கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், பானையின் மீது நடனம், பிரமிடு என பிரமிக்கமிக்க வகையில் பல்வேறு கலைத்திறன்களை வெளிப்படுத்தி விழாவினை மாணவர்கள் சிறப்பித்தனர். நிறைவாக சுமார் 143 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ரேகன்போக் இந்தியா பவுண்டேஷன் சார்பாக நடமாடும் அருணாச்சலம் நூலகம் வழியாக இப்பள்ளியில் அதிக மாணவர்கள் வாசிக்கும் திறனை சிறப்பாக தொடர்ந்து வரும் முழுவதும் முழுதாய் ஈடுபடுத்திய சிறந்த தலைமை ஆசிரியருக்கான திருவள்ளுவர் விருது 2023 அதனை பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களின் சார்பாக அதன் பொறுப்பாளர் வழங்கினார்கள். உடன் பல்வேறு பள்ளிகளைச் சார்ந்த தலைமை ஆசிரியர்கள், தமிழ்நாடு தொடக்கப் பள்ளி திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் சேட்டு, திருவண்ணாமலை மாவட்ட ரெட் கிராஸ் பொறுப்பாளர் வெங்கட்ராமன் அவர்கள் மற்றும் கல்வியாளர்கள், ஊர் பிரமுகர்கள் என பலரும் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக தேசிய கீதத்துடன் நிகழ்வுகள் இனிதே நிறைவு பெற்றது.